லான்சா அணியினருக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்று நேற்று முன்தினம் நடந்திருக்கிறது. இந்த சந்திப்பில் இருவரும் காரசாரமாக பேசிக்கொண்டதாகவும் பல முக்கிய விடயங்களை எல்லாம் இதன் போது கலந்துரையாடியதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் போது லான்சா ரணிலை பார்த்து இவ்வாறு கேட்டிருக்கிறார். அதாவது, நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே அடிக்கடி சொன்ன ஒரு விடயம்தான் பெசில் ராஜபக்ச கடைசி நேரத்தில் உங்களுக்கு ஆப்பு வைப்பார் என்று. இதனை நாங்கள் உறுதிப்படுத்தியது என்பது களுத்துறையிலே இடம்பெற்ற கூட்டத்தின் போது பெசில் ராஜபக்ச எங்களுக்கு பயமும் இல்லை கடனும் இல்லை என்று பேசியிருந்தார். அப்போதே நாங்கள் இதனை உறுதிப்படுத்தி கொண்டோம், இவர் உங்களுக்கு கடைசி நேரத்தில் ஆப்பு வைப்பார் என்று. ஆனால் நீங்கள் தான் எங்களை வாயை மூடிக்கொண்டு இருக்க சொன்னீர்கள், அதனால் தான் நாங்கள் இவ்வளவு காலமும் வாயை மூடிக்கொண்டு இருந்தோம் என்று லான்சா ஜனாதிபதி ரணிலை பார்த்து கேட்டிருக்கிறாராம். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, கடன் இல்லை என்று சொன்னவர்கள் எப்படி கடன் எடுத்தார்கள் என்றும், பயம் இல்லை என்று சொன்னவர்கள் எப்படி கப்பலுக்குள் ஒளிந்து கொண்டார்கள் என்பதையும் இன்னும் எதிர்வரக்கூடிய நாட்களில் நான் சொல்வேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லான்சாவுக்கு பதில் அளித்திருக்கிறாராம். இதன் போது அனுர யாப்பா இந்த இடத்திலே பேசுகின்ற போது, எப்படியோ அவர்கள் போனதில் ஒரு நல்ல விடயம் நடந்திருக்கிறது, அதுதான் ரணில் ராஜபக்ச என்கின்ற அந்த லேபல் என்பது இல்லாமல் போயிருக்கிறது என்று சொன்னாராம். இதை கேட்ட துமிந்த திசாநாயக்க இப்போது அந்த லேபல் என்பது இன்னும் ஒருவருக்கு போய்விட்டது என்று சொல்ல அங்கிருந்த அனைவரும் சிரித்துக் கொண்டார்களாம். மீண்டும் அந்த லேபல் அவருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் ராஜபக்சாக்களோடு இருந்த ஜி எல் பீரிஸ் இப்போது சஜித்தினுடைய சிரேஷ்ட ஆலோசகராகவும் இருக்கிறார். சில தகவல்களின்படி சஜித் பிரேமதாச ஜனாதிபதியானதும் ஜி எல் பீரிஸ் தான் பிரதமராக நியமிக்கப்பட இருக்கிறார். இது குறித்து எஸ்ஜேபியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூட குழம்பி இருக்கிறார். அதே போன்று ராஜபக்சாக்களோடு இருந்த நாலக கொடஹேவா இப்போது எஸ்ஜேபியினுடைய பொருளாதார ஆலோசகராக இருந்து வருகிறார்கள். எஸ்ஜேபியினுடைய அரசாங்கம் அமைகின்ற போது நாலக கொடஹேவாவுக்கு நிதி அமைச்சர் பதவி கிடைக்கப் போவதான ஒரு கதை இருப்பதால் இது குறித்து ஹர்ஷ டி சில்வாவும் குழம்பி இருக்கிறார். ராஜபக்சாக்களுடைய ஊடக ஆலோசகராக இருந்த டலஸ் கூட இப்போது சஜித்தினுடைய ஊடக ஆலோசகராகவும் இருந்து வருகிறார். இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது சஜித் ராஜபக்சா என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்று இந்த இடத்திலே லான்சா மீண்டும் சொல்லி இருக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தலையை ஆட்டிக்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பதிலை இந்த இடத்திலே வழங்கி இருக்கிறார். அதுதான், நான் ரணில் ராஜபக்சேயாகவே இருக்க வேண்டும் என்று பெசில் ராஜபக்ச நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் நான் எப்போது ரணில் விக்ரமசிங்க என்று அவர்களுக்கு தெரிந்ததோ அப்போதே அவர்கள் என்னை விட்டு ஓடிவிட்டார்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த இடத்திலே சொல்ல, இதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் சத்தமாக சிரித்து கொண்டார்களாம். இதனை வைத்து பார்க்கின்ற போது ரணில் மூளைசாலி மட்டுமல்ல, அனுபவத்திலும் ஒரு பெரிய ஆட்டத்தை தான் இந்த முறை ஆடி இருக்கிறார் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. முதலாவதாக பிரதமரானார், அதன் பிறகு ராஜபக்சாக்களுடைய ஆதரவோடு ஜனாதிபதியானார். இவ்வாறு ஆகியதை அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் எதிர்த்து எழுதினாலும் இப்போது அதே அரசியல் விமர்சகர்கள் புதிய புதிய கதைகளை எழுதுவதற்கு ஒரு புதிய வரைபடத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரைந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. ரணில் விக்ரமசிங்க என்ன வகையான புதிய வரைபடத்தையும் என்ன வகையான ஆட்டத்தை ஆடினாலும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அவர் கப்பை தூக்கவில்லை என்றால் இந்த ஆட்டங்களும் இந்த வரைபடங்களும் பொய்த்து போய்விடும் என்பதுதான் உண்மை. இதற்கிடையில் மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என்ற செய்தி தம்மிக்க பெரேராவுக்கு சென்றடைந்ததன் பின்னர் இது குறித்து நாங்கள் நேற்றைய வீடியோவிலும் பேசியிருந்தோம். இந்த செய்தி தம்மிக்க பெரேராவுக்கு கிடைத்தவுடன் தம்மிக்க பெரேரா செய்த முதலாவது வேலை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை ஓடோடி சென்று சந்தித்திருக்கிறார். அவரிடம் ஆசீர்வாதமும் பெற்றிருக்கிறார். ஆசீர்வாதம் பெறுவதற்காகவே தம்மிக்க பெரேரா கோட்டாபய ராஜபக்சவை சந்திக்க சென்றிருக்கிறாராம். இவ்வாறு கோட்டாபய ராஜபக்சவை சந்தித்த தம்மிக்க பெரேரா கோட்டாவை பார்த்து, நான் தேர்தலில் வருகிறேன், நான் தேர்தலுக்கு வருவதற்கு மஹிந்தவும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார் என்று சொல்ல, இதை கேட்ட கோட்டாபய ராஜபக்ஷ, ரொம்ப நல்ல விடயம், உங்களுடைய அடுத்த திட்டம் எப்படி இருக்க போகிறது, அதுக்கான திட்டங்களை எல்லாம் வகுத்து விட்டீர்களா என்று கேட்க, அதற்கு பதிலளித்த தம்மிக்க பெரேரா, திட்டங்களை எல்லாம் வரைந்து விட்டோம், அது மிகவும் சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது, உங்களுக்கு என்னை பற்றி தெரியும் தானே, நான் ஏனோ தானொன்று வேலை செய்யக்கூடிய ஒருவன் அல்ல, மிக கச்சிதமாக எல்லா விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு தம்மிக்க பெரேராவும் கோட்டாபய ராஜபக்சவும் மிக நீண்ட நேரமாக உரையாடி இருக்கிறார்களாம். அதன் பிறகு கோட்டாபய ராஜபக்சவுடைய மனைவி வெளிநாட்டில் இருப்பதால் அந்த இடத்தில் அவர்கள் தெனியாய கருப்பட்டியுடன் பிளேண்டியை குடித்துவிட்டு மிக நீண்ட நேரம் பேசிவிட்டு அந்த இடத்தை விட்டு தம்மிக்க பெரேரா சென்றிருக்கிறாராம். எனவே எது எப்படி இருந்தாலும் எதிர்வரக்கூடிய அரசியல் களம் என்பது இன்னும் சூடுபிடித்துக் கொண்டே செல்லக்கூடியதாக இருக்கிறது. இன்று கூட தயாசிரி ஜெயசேகர தலைமையிலான அணியினர் சஜித் பிரேமதாசாவுக்கு தங்களுடைய ஆதரவினை வழங்கி இருக்கிறார்கள். எனவே நாளையோ நாளை மறுதினமோ இந்த அரசியலில் என்ன வகையான மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.